அவங்களா சொல்லி இருக்கிறாங்களா மாதவிடாய் நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் மையத்தை குளிப்பாட்டலாம் அப்படின்ட்டு? அந்த ஹதீஸையும் பார்க்கல. எங்களுக்கு இதை விட இல்லை, வேணுமானா அங்க போய் கேளுங்க. யாரு இந்த ஹதீஸுக்கு ஹதீஸில் வைத்து சட்டம் எடுப்பாங்கல்ல சட்டக்கலை நிபுணர்கள், அந்த இமாம்களும் சுட்டி காட்டிட்டாங்க. இந்த பெண்மணி அங்க போய் கேட்கறாங்க. அவங்க சொன்னாங்க, ஆ தாராளமாக குளிப்பாட்டலாமே அப்படின்ட்டாங்க. பெண்மணி திரும்புறாங்க. ஹதீஸ்கலை இமாம்கள் கேட்கறாங்க, என்ன சொன்னாங்க அவங்கெல்லாம்? குளிப்பாட்டலான்ட்டாங்க. பெண்மணி போயிட்டாங்க. இப்ப ஹதீஸ்கலை இமாம்கள் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, எதை வச்சு இப்படி சட்டம் சொன்னீங்க குளிப்பாட்டலான்ட்டு? எல்லாம் நீங்க சொன்ன ஹதீஸை வச்சுதாங்க. என்ன நாங்க சொன்ன ஹதீஸா? அப்படி ஒரு ஹதீஸே அறிவிக்கல நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், நாங்க சொன்ன ஹதீஸுங்கிறீங்க. அப்பதான் ஹதீஸ்கலை இமாம் சட்டக்கலை இமாம்கள் சொன்னாங்க, நீங்க ஒரு ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறீங்க. ஹதீஸ்கலை இமாம்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க ஒரு ஹதீஸ் அறிவிச்சுங்க. என்னன்னு கேட்டா, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட நபியே நாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஆயிஷாவே அந்த தொழுகைக்குண்டான முசல்லாவை கொஞ்சம் எடுத்துத்தா. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யார சொல்லலா, நான் மாதவிடாயில இருக்கிறேன், எப்படி நான் என் கையால எடுத்துறது? இப்ப நபியே நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்ன ஹைலத்தகி லைசத் ஃபி எதிக்கி, ஆயிஷாவே உனது மாதவிடாய் உன் கையில் இல்லை, ஆகவே எடுத்துத்தா அப்படின்னாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அந்த முசல்லாவை எடுத்து கொடுத்தாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை நீங்க அறிவிச்சீங்களா? ஆ, நாங்க அறிவிச்சோம். அதுல இருந்தா நாங்க இந்த சட்டத்தை எடுத்தோம். ஏன் மாதவிடாய் கையிலே இல்லை, முசல்லாவை தொட்டு எடுத்து தரலாம்னு சொல்லலாம் சொல்லிட்டாங்கல்ல, அந்த மாதிரி தான் இங்கேயும் மாதவிடாய் கையிலே இல்லை, மையத்தை தொட்டு குளிப்பாட்டலாம் என்று நாங்கள் சட்டம் சொன்னோம் என்றார்கள் இந்த இமாம்கள். இதுதான் ஆய்வுங்கிறது. அப்ப இப்படியெல்லாம் ஆய்வு செய்து இதற்காகவே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் இந்த இமாம்கள். ஆனா அவங்கள போய் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி என்ன மது அப்படிலாம் சொல்லி கடைசியில் இவர்கள் சாதித்தது என்ன? நாளை குறை சொல்லி நாற்பதாக ஆனதுதான் மிச்சம். ஆனா நம்மளாவது நான்கு மதபா இருந்தாலும் அதுவும் சத்தியம்தான் இதுவும் சத்தியம்தாங்கிறோம். ஆனா ஒரு நாற்பது ஆனால இவ்வ அவ்வளவு வழிகேடுங்கிறாங்க, அவ்வ இவ்வளவு வழிகேடுங்கிறாங்க. நம்ம சொல்றோம், இங்க ரெண்டு பேரும் சொல்றோம் உண்மைதான்ட்டோம். அப்படித்தானே இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இப்படி இந்த மதுஹபையே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார்கள். அந்த வாசலும் மூடப்பட்டு விட்டது. ஏன்னா மக்கள் இப்பெல்லாம் தெளிவு அடைஞ்சிட்டாங்க, நிறைய பேர் மாறிக்கிட்டே வர்றாங்க. அவங்களும் நம்மகிட்ட சொல்றாங்க, நான் இந்த நிலையில் இருந்தேன், இப்பொழுது இந்த நிலையில் இருக்கிறேன். அப்படி ஒரு பெரிய பட்டியலே இப்ப நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா இதுவெல்லாம் சாதனைகள், சாதனை பட்டியலை இதுவெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த மார்க்கத்திலே இல்லாததை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி புதுசு புதுசா ஏதாவது சொல்லணும்ல. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னு கேட்டா, தமிழ் வழிபாடு புதிய கலாச்சாரம். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு புதிய ஒரு மதத்தை உண்டு பண்ணுகிறார்கள், அதுதான் உண்மை. அவர்களுக்குன்னு ஒரு தனி வழிபாட்டு தலம், அவங்க பெண்கள் வர வேண்டியது, பெண்களுக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறது. அதே போல இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அவர்களுக்குன்னு தமிழ் வழிபாடு, இதுவெல்லாம் பிற மத சமுதாயம் தான், பிற மத கலாச்சாரம் தானே. இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னங்க அது தமிழ் வழிபாடு ஜும்மாவில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எதற்கெடுத்தாலும் நாங்கள் வந்து குராதீஸை தான் சொல்கிறோம், குராதி தான் சொல்கிறாங்க. என்ன குராதி சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏற்கனவே முல்லாவை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முல்லாட்ட யார் என்ன சொன்னாலும் அவர் சொல்லுவார், பதில் தெரியலைங்க மாட்டார், சொல்லிடுவார். கேட்குறதையும் யோசிக்க, என்னடா இவர் இப்படி சொல்கிறாரே நம்ம நினைப்போம், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு முல்லாட்ட ஒரு ஆள் போய் கேட்டார், முல்லாவே எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்றீங்கன்னு சொல்கிறாங்களே, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உலகம் இருக்குதுல, உலக உருண்டை, அந்த உலகத்தில் எது நடு சென்டர், மையப்பகுதி எது? முல்லா சிலைக்கலையே உடனே சொன்னார், அதோ என் கழுதை கட்டி கிடக்கு பாரு, அதுதான் நடு பகுதி அப்படின்ட்டாரு. இவர் கேட்டவர் சொன்ன, என்னங்க இவ்வளோ உறுதியாக சொல்றீங்க அப்படின்ட்டு. உறுதிதான்ப்பா, சந்தமா இருந்தா நீ அளந்து பார்த்துக்க அப்படிங்கிறாரு. யாரு போய் அளக்கிறது? அதே முல்லாட்ட ஒரு ஆள் கேட்டாரு, இந்த ஊரில் எத்தனை காகங்கள் உண்டு, காக்கைகள் காகங்கம்ல எத்தனை காக்கைகள் உண்டு? அவர் அடிச்சாரு, ஆயிரம் காக்கைகள் அப்படின்ட்டார். தெரியாதுதான் சொல்ல மாட்டாரு. இவர் கேட்டவர், என்னங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்க ஆயிரம் எப்படி? இவர் சொல்றாரு, உனக்கு சந்தேகமா இருக்குதா, எண்ணி பார்த்துக்க அப்படிங்கிறாரு. எப்படி எண்ணி பார்க்கறது? அவரும் விடலை வந்தவர். அடுத்து கேட்கிறாரு, சரி நான் எண்ணி பார்க்கிறேன், குறைஞ்சிருந்தா என்ன செய்யறது? இந்த ஊரு காக்கையெல்லாம் வெளியூருக்கு போச்சுன்னு அர்த்தம், கூட இருந்தா வெளியூர் காக்கையெல்லாம் இங்க வந்துச்சுன்னு அர்த்தம். இப்படி சொல்லுவது. ஆனா இதுவெல்லாம் கேட்கறது நல்லா இருக்குமே தவிர கேட்ட கேள்விக்கு இது பதில் அல்ல. எத்தனை காக்கைன்னா ஆயிரம், ஆயிரமா பதில்? உண்மையில் ஆயிரம் தானா? கிடையாது, ஏதோ சொல்லப்படுகிறது. இப்படித்தான் குர்ஆன் ஹதீஸில் இப்படி வந்துட்டாங்க. எந்த அளவுக்கு இது உச்சகட்டம் இருந்தாலும் தமிழ் வழிபாடு ஜும்மாவில் நீங்க பார்க்கலாம், அவங்க வழிபாட்டு தலங்கள்ல அந்த வழிபாட்டு தலத்துக்கு மறந்து யாரும் போயிடாதீங்க. சில பேர் வெள்ளிக்கிழமை நினச்சிக்கிட்டு போயிடுறது, ஜும்மா வாச்சன்னு விவரம் தெரியாம உள்ளுக்கு போனாக்க எல்லாம் புதுசு புதுசாக தெரியுது, என்னடா தமிழ் தமிழா இருக்கும், உடனே இது வரைக்கும் நம்ம தொழுது வேற, இங்கே எல்லாம் நடக்கிறது வேற, எங்கே வந்துட்டோம் யோசிக்கிறது. அந்த மாதிரி கட்டங்கள்ல உடனே வெளியே வந்து நீங்கள் லொஹரையாவது தொழுங்க, அதான் கூடிரும். அந்த ஜும்மா கூடாது. ஏன்னா தமிழ் வழிபாடு கூடாதுங்க. ரெண்டு ஹுத்பா அரபியில் ஓதணும்ல, அவங்க தமிழில் தான் முதல் பயானும் தமிழில் தான் நடக்கும், அடுத்த ஹுத்பாவும் தமிழில் தான். அப்போ ரெண்டரைக்கா தொழுகிறது எங்கே கூடும்? ஆனால் ஊ தான் எதுக்கெடுத்தாலும் சொல்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறைப்படித்தான் நாங்கள் செய்வோம். எந்த ஒரு கட்டத்திலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு மொழியில ஹுத்பா ஓதிருக்கிறாங்களா? வேறு மொழியில ஹுத்பா ஓதலாம்னு சொல்லியிருக்கிறாங்களா? அது அவங்களுக்கு பிற வந்த சஹாபா பெருமக்களாக செஞ்சாங்களா? இல்லை இல்லை. அப்ப என்ன சொல்றீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தா மட்டும்தான் செய்வோங்கிறதெல்லாம் இப்ப வெற்று வேலையா போச்சுல.
நபீனாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, தொழும்போது என்ன நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த மாதிரி நீங்களும் தொழுங்க அப்படின்ட்டாங்க. புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபீனாம் ஸல்லல்லாஹு எப்படி தொழுது காட்டுறாங்க ஜும்மாவை? ரெண்டு ஹுத்பா அரபியில தானே ஓதுனாங்க, அப்படி தானே ஓது, என்ன பார்க்குற மாதிரி தானே செய்யுங்கன்னு இருக்கிறாங்க. அப்படி செய்து விட்டுப்படியா மாற்றமா செய்றீங்க? கேட்டா தத்துவம், இங்க மட்டும் தத்துவம், மற்றதுக்கெல்லாம் ஏங்க நீங்க யோசிக்கிறீங்க? நபீனாம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டா விஷயம் முடிஞ்சு போச்சுங்க அப்படிங்கிறது. இங்க மட்டும் ஒரு தத்துவத்தை கொண்டு வர்றது. ஏங்க ஹுத்பாண்டா என்ன? பிரசங்கம். புரியாத மொழியில பிரசங்கம் பண்ணா என்னங்க பிரயோஜனம்? தமிழ்ல சொன்னாதானங்க எல்லாருக்கும் புரியும். அரபியில ஓதுனா எப்படிங்க புரியும்? தத்துவம் கொண்டு வந்துட்டாங்களா? மார்க் என்ன தத்துவமா? நபீனாம் ஸல்லல்லாஹு சொன்ன பிறகு நடக்கிறதா? சரி, இந்த தத்துவத்தை ஒரு ஆள் கொண்டு வந்துட்டான்னு வச்சுக்கிறோங்க, இதுல மட்டும்தானா? இனி எத்தனை விஷயங்கள்லாம் தத்துவம் வந்துருமே. ஒரு ஆள் வர்றாரு, பாங்கு, பாங்குடைய நோக்கம் என்னங்க? மக்களை கூப்பிடுறது.